ஒரு ஊர்ல ஒரு ஏழை குடியானவனுக்கு ஏழு மகன்களும் ஒரு பொண்ணும் இருந்தா. அவரோட மனைவி இறந்துட்டாங்க. தந்தையும் அந்த ஏழு மகன்களுமே சேர்ந்து தினமும் கூலி வேலைக்கு போவாங்க. வேலைக்கு கூலியா காசுக்கு பதிலா நெல்லை வாங்கிட்டு வருவாங்க. அந்த நெல்லைத்தான் குத்தி சோறாக்கி எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஆனா அவங்க வாங்கிட்டு வர நெல் அத்தனையுமே குத்த குத்த பதறாவும் உமியாவும் தான் இருக்கும். அந்த பொண்ணு அந்த நெல்லை கூட பக்குவமா பொங்கி அவங்களுக்கு சோறா கொடுப்பா. ஆனா பொங்கன சோறு எல்லாத்தையுமே தன்னோட அண்ணன்களுக்கும் அப்பாவுக்குமே போட்டுட்டு சோறு வடிச்ச கஞ்சியை மட்டுமே தினமும் குடிச்சிட்டு வந்தா. அந்த சமயத்துல ஒரு நாள் அவ்வை பாட்டி கடும் பசியோட அந்த வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டு ஆண்கள் எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. அவ்வை பாட்டி வாசல்லையே நின்னுட்டு, அம்மா பசிக்குது, கொஞ்சம் அன்னம் போடுங்கன்னு சத்தமா கேட்டாங்க. வந்திருக்குது அவ்வையாச்சே, எப்படி அன்னம் இல்லைன்னு சொல்றதுன்னு அவளுக்கு மனசு கேட்கல. அவ்வைய பார்த்த உடனே தேம்பி தேம்பி அழுதா. அத பார்த்த அவ்வைக்கு மனசு இலகியது. ஏன் அழுகிறன்னு கேட்டாங்க. அதற்கு அவ தன்னோட நிலைமைய அவ்வை கிட்ட சொன்னான். என்னோட ஏழு அண்ணன்களும் அப்பாவும் கொண்டு வர நெல் அத்தனையுமே குத்த குத்த உமியும் பதருமாவே போயிருது. அரை வயித்துக்கு கூட பத்த மாட்டேது. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி அன்னமிடுவதுன்னு தேம்பி தேம்பி அழுதா. சரி அழுகாதம்மா, நான் பிச்சை எடுத்த அரிசியும் ஒரு தேங்காயும் இருக்கு, அதை உனக்கு நான் கொடுக்கறேன். என்ன நினைச்சு செவ்வாய் பிள்ளையார் விரதம் இரு, அப்புறம் பாரு உன்னோட அதிர்ஷ்டத்தைன்னு சொல்லிட்டு பூஜை எப்படி செய்வதனும்னு அவகிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை அவளோட அப்பாவும் அண்ணன்களும் தூங்கிய பிறகு அவ குளிச்சு முடிச்சிட்டு நோன்ப தொடங்கிட்டா. ஆனா அடுப்பு பத்த வைக்க நெருப்பு இல்லை. அவளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எங்கேயாவது வெளியே போய் நெருப்பு இருந்தா எடுத்துட்டு வரலாம்னு ஊருக்கு வெளியே போறா. அந்த இடத்துல ஒரு புன்னை மரமும் புளிய மரமும் உயரமா வளர்ந்திருந்தது. அங்கேயே நின்னுக்கிட்டு தூரமா பார்த்தா. தூரத்துல வெளிச்சத்தை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு ஓடி போனா. அது சுடுகாடு. அங்க பிணம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனாலும் அவ பயப்படல. நெருப்பை எடுக்க சிதை பக்கத்திலேயே போயிட்டா.
அங்க பிணத்தை எரிச்சிட்டு இருந்த வெட்டியா கம்பை எடுத்துட்டு அடிக்க வந்துட்டான். நீ யாரு, மனுஷ பிறவியா இல்லைன்னா பேய் பிறவியான்னு மிரட்டனா. அவ தன்னோட நிலைமைய அவன்கிட்ட சொன்னான். அப்படியா, நானும் உனக்கு தேங்காயும் அரிசியும் கொடுக்கறேன், எடுத்துட்டு போ, என்னோட சார்பாவும் பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லி நெருப்ப வாரி எடுத்து ஒரு வரட்டியில வச்சு கொடுத்தான். அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது வழியில இருந்த புன்னை மரத்துல இருந்தும் புளிய மரத்துல இருந்தும் இலைகளை பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா. நோன்ப பயபக்தியோட தொடங்குனா. வெட்டியான் இல்லைன்னா நெருப்பு கிடைச்சிருக்காது. அதே சமயத்துல பிணம் எரியலனாலும் நெருப்பு கிடைச்சிருக்காது. அதனால அவங்களோட நினைவா வெட்டியான போலவும் பிணத்தை போலவும் இரண்டு உருவங்களை மாவால செஞ்சு கொலக்கட்டை கூட சேர்த்து வேக வச்சா. ஔவையார் சொன்ன மாதிரியே கணபதி பூஜைய செஞ்சு முடிச்சா. அந்த பூஜையோட பலன் சில நாட்கள்லயே அவங்களுக்கு கிடைத்தது. அவங்க ஊர்லயே மிகப்பெரிய செல்வந்தரா ஆனாங்க. இப்படி அவங்க குடும்பத்தோட நிலைமை உயர அவளுடைய அண்ணன்கள் ஏழு பேருக்குமே திருமணம் செஞ்சு வச்சா. அவளுக்கும் திருமண வயது வந்தது. அவளுடைய அண்ணன்கள் அவளுக்கு ஏற்ற வரனை தேடிட்டு இருந்தாங்க. அவளுக்கு ஏற்ற நல்ல வரனை வந்தது. மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தரு அவளை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. புகுந்த வீட்டுக்கு போகும்போது அவ தன்னோட அண்ணிகளை கூப்பிட்டு ரகசியமா வழிபடுற செவ்வாய் பிள்ளையார் விரதத்தையும் அதனால தங்களோட குடும்பம் அடைந்த பலனையும் கூறினாள். நாட்கள் கழிந்தது. ஆனா அவளோட அண்ணிங்க நம்ம தான் பெரிய பணக்காரங்கன்னு ஆணவம் வந்துருச்சு அவங்களுக்கு. அதனால கடவுளை வழிபடுவதையே விட்டுட்டாங்க. செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க பண்ண பண்ண அவங்களோட செல்வம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சது. ஊர் ஊரா போய் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிழைக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அந்த சமயத்துல தங்கச்சி அண்ணன்கள் வீட்டுக்கு வந்தா. வீட்டோட நிலைமைய பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சா. தன்னோட அண்ணிகளுக்கு புத்திமதி சொன்னா. அண்ணிகள் எல்லாருமே அவ சொல்றத கேட்டு பயபக்தியோட செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை சிறப்பாக நடத்தினாங்க. இதனால அவங்க கிட்ட மீண்டும் செல்வம் பெருகியது, வாழ்க்கை வளமடைந்தது. இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை இன்னைக்கும் நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த பூஜைக்கு செய்யப்படுற நெய்வேத்தியமான கொலக்கட்டைய ஆண்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, அந்த பூஜையையும் ஆண்கள் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தப்பி தவறி ஆண்கள் பார்த்தாலோ அல்லது அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டாலோ அவங்க நோய்வாய்ப்படுவாங்கன்னு நம்பப்படுது.
உங்களுக்கு நம்ம சேனல்ல போடுற ஸ்டோரிஸ் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம அவளின் பயணம் சேனலை.